பண்ணோட வர ஏய்,
ஏமா உனக்கு நான் வைக்கிறேம்மா வணக்க வணக்கத்தை உள்ள அன்போடு வைக்கிறேம்மா.
எதை எதை வைக்கிறேன்? ஏண்டா, நான் யார்? இந்த நாட்டு மகாராணி. ஒரு பெண்ணாண்ட வந்து வைக்கிறோமா அப்படின்னு யாருன்னா சொல்லுவாங்களா?
எப்பவுமே கேட்டு வைக்கத்தான் நல்லது.
எதை
கேட்காத வச்சா வணக்கம் வீணா போக இல்ல.
எதை கேட்டு எதை கேட்டு வைக்க போற?
வணக்கம் வணக்கம் வணக்கத்தம்மா.
அப்படியா?
ஆகையினால நான் வைக்கட்டுமா?
ஏய்,
வணக்கத்தை வைக்கட்டுமா? அதனால கேட்டு வைக்கத்தான் நல்லது.
அம்மா உள்ள அன்போடு வழங்குகிறேன் அம்மா அப்படின்னு சொல்ல வேண்டும்.
ஆ நான் உள்ள அன்போடு உனக்கு வைக்கிறேம்மா வணக்கம்.
நான் கேட்கறது வைக்கிட்டா அப்படின்னா என்ன அர்த்தம் அது?
ஏன்னா வணக்கம் இப்ப காலம் உயர்ந்து போச்சு, வேலை உங்களை மதிக்க முடியாது.
அதனால அவ சொல்றது கேட்டீங்களா?
வச்சா வேஸ்டா போடு இல்ல.
இல்லம்மா, நான் கேட்காத வச்சா தப்பா போயிடும், நான் உன்னை கேட்டுக்கிட்டே வைக்கிறேன்.
வணக்கத்தை வணக்கத்தை நீ அதுக்கு நீ சூத்த பிடிச்சிக்க.
வணக்கத்தை ஏய், மூச்சு பிடிக்காதே. ஏய் ஏண்டா எனக்கு முன்னாடி வர வேண்டுமே, உனக்கு ஏன் கால தாமதம்?
அம்மா இங்க வா. ஆ ஆ காலத்தாமதம் ஏன்டா கேட்கறன்ற? ஏம்மா அரசாங்கத்துல எவ்வளவு வேலை இருக்குது, அத்தனை வேலை செஞ்சு முடிச்சு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, கொஞ்சம் டைம் ஆகி போச்சு.
அப்படியா? அப்படியாடா?
ஆகையினால கொஞ்சம் காலதாமதம்.
அப்படியா? ஏய்
ஆமா ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்ல போறேம்மா.
ஏண்டா முக்கியமான விஷயமா?
ஆ ஆ
அப்படி என்னடா விஷயம்?
ஐயா ஐயா இருக்கிறாரு, ஐயா மகாராஜா உன்னாண்ட போய் வர சொல்லிக்கிறாரு.
ஏ ஆமாடா, நல்லா கேட்டுங்க. என்னப்பா சொன்னாரு?
ஐயா மகாராஜா இருக்கிறாரு, மகாராஜா உன்னாண்ட போய் வாடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறாரு.
ஆ, வணக்கத்தை வைடான்னா உன்னை கேட்டுக்க நான் வைக்கிறேன்றான். என் கணவர் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவன் எப்படி கேக்குறான் பாத்தியா?
அம்மா
ஆ, என்னடா
போலாமா?
எங்க போலாமா?
போலாமா?
டேய், என் கணவர் என்ன சொன்னாரு?
அம்மா அரண்மனையில தன்னந்தனிமையில இருப்பாங்க, நீ அஞ்சு நிமிஷம் அம்மாண்ட போய் வந்துடுறா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாருமா.
இருப்பாங்க. என் கணவரா எங்க போயிடலாமா?
ஆ போய் வரலாமா? போலாமா?
எங்கடா போலாமா?
ஐயோ நீ என்னத்துக்கு அதுக்கு எதுக்கு நீ சூத்த பிடிச்சிக்கிற?
என்னடா சொல்ற? ஏ சூச்சு பிடிக்கிறேன்.
நீ ஆனும் வந்து
ஏண்டா என் கணவர் உங்ககிட்ட என்ன சொன்னதை கூட இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் உங்ககிட்ட போய் வர சொன்னாரு.
ஐயா என்ன சொன்னார்னா,
இல்ல இங்க சுத்தி முத்தி பாக்குற யார் இல்ல போலாமா அப்படின்னு கேட்டா என்னடா அர்த்தம் அது?
ஒண்ணு இல்லம்மா, மகாராணி அம்மா அரண்மனையில தன்னந்தனிமையில இருப்பாங்க, அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு வரான்னு சொல்லியிருக்கிறாரு, ஆட்சி வர சொல்லியிருக்கிறாரு.
ஏய் அப்படிதான் சொல்லியிருப்ப. நீ அப்படியே சொல்ற மறுபடியும் பாரு.
போலாமா? போய் வரலாம் வாமா.
ஆனந்தம் விளையாடும் இது அன்பிற்கே ஒன்றான ஆனந்தம் விளையாடும்.
ஆனந்தம் விளையாடும் இது அன்புக்கே உண்டான பூமி. ஆனந்தம் விளையாடும் நீதானே அத்தா, அன்போடு பேசி உறவாடும் நீதானே. அன்போடு பேசி உறவாடும் மனதாலே போதும் வேறேது உலகில்.
மூஞ்சி சுத்த டிஷ்லாம் வீணா போச்சு. டிஷ்டி பாப்பா
மனதாலே போதும் வேறேது உலகில். நீதானே அத்தா, நீதானே அத்தா.
ஏய், என்ன என்ன வாமுடி.
கனகவல்லி வாழ்த்துக்களத்தான், கனகவல்லி வாழ்த்துக்களத்தான்.
ஆண்டவன் அருளினால் நீண்ட ஆயுளை பற்றி நீ வளமோடு வாழ வேண்டும் கனகராணி.
அப்படியா?
உன்னை அழைத்த
ஐயோ, ரொம்ப டிஸ்டி ஆகி போச்சேம்மா.
என்னடா?
அப்படி நில்லு, இப்படி நில்லு.
ஏண்டா
ரொம்ப டிஸ்டி எடுக்கணும். கண்ணார் பட்டுச்சு உங்களுக்கு ரெண்டு பேரும் கண்ணார் பட்டுச்சு. டிஸ்டி எடுக்கணும்.
போட்டு சுத்தி அவர் மூஞ்சில் போட்டு.
என்னடா ஆச்சு உனக்கு?
ஏய், எங்கடா போடுற? அப்படி போடுறா.
யாருக்குதான்
என்ன பண்ணா என்ன பண்ணா
துப்புப்பா, டிஸ்டி போனா துப்புப்பா.
ஐயோ
பையா, நான் மூஞ்சில துப்ப சொன்னேன்.
என்ன என்ன துப்பணுமா?
எவ்வளவு டிஸ்டி அத்தாந்து வச்சுக்கிறேன். இந்த டிஸ்டில சுத்துறாண்டா.
இதுல துப்பணுமா?
இதுல துப்பு, டிஸ்டி போவோம்.
ஐயோ
துப்புடா,
என்னடா
ஐயோ.
துப்புடா.
பாவிங்க, இவ்வளவு திருஷ்டி இருக்கு.
ஏய்,
எதற்காக திருஷ்டி சுத்துகிறாய்?
டேய் என்னடா அறிவு இருக்கா உனக்கு?
என்னம்மா என்ன?
புத்தி இருக்கா உனக்கு? ஏன்டா இதுவா திருச்சி எடுக்கிறது?
ஆ
எங்க போயிட்டு எங்கடா எடுப்பாங்க? ஏண்டா டேய் அப்படியெல்லாம் தவறா பேசாத.
ஐயோ என் பூண்டுனா உனக்கு ஆக மாட்டேங்குது. ஆ ஆ
ஏண்டா இங்க வளர்ந்து யார் அழைக்கணும்? தளபதியார் அழைக்க வேண்டும். சீக்கிரமா தளபதி.
தளபதியார் வருகிறார்.
பொங்கும் பொலிவோடும் மிளிரும் அழகோடும் ஓ லோட்டும் கொட்டவா வணங்குகிறேன் உம்மை, வாழ்த்துங்கள் என்னை.
வாழ்க வாழ்க வளமோடு வாழ்க தளபதியாரே.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
உன் அழைத்ததன் காரணம் என்னவென்று தெரியுமா?
சொல்லுங்கள்.
எனது மகள் இருவருமாக பட்ட படிப்பு படிப்பதற்கு வெளிநாடு சென்றிருக்கின்றார்கள்.
ஆ அடடே,
அடடே, ஐயாவோட மகள் ரெண்டு பேரும் இந்த பொட்டை படிப்பு, பொட்டை
டேய்
டேய் என்ன படிப்ப?
ஆ பொட்டை படிப்பு, ஆ பட்ட படிப்பு வந்து அயல்நாடு போய்க்கிறாங்க.
பட்ட படிப்புடா. ஆ ஆமா,
ஆ ஆமாங்க.
ஏய், பட்ட படிப்பும் இல்ல, கொம்பு படிப்பும் இல்ல.
ஆ ஆ
வெயல் அயல்நாடுகள் சென்று பட்டங்கள் பல பெற்று வருவதற்காக என் மகன் இருவரும் சென்றிருக்கிறார்கள்.
ஆ
அவர்கள் நாளை வருவதாக செய்தி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆகையினால் தளபதியாருடைய தலைமையில் வெகு விமரிசையாக மாவிலை தோரணங்கள் மேள வாத்தியங்கள் முழக இந்த அரண்மனையை கோலாகலமாக அமைய வேண்டும் என்று எனது மக்கள் இருவர் இவர் அழைத்துக் கொண்டு வர வேண்டும். இவர் தலைமையில்.
அப்படியே அமருங்கள், அப்படியே அமருங்கள் மன்னா.
ஆகட்டும் ஐயா.
டேய், நாளை வாரிசு வருகின்றார்கள்.
ஆமாங்க.
ஆகையால் இன்றைய நாடு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
இனி என்னடா நடக்கணும்?
எனக்கு left right left right left right left right left right left right
ஆ டேய் பாவி, டேய் டேய் லெஃப்ட் ரைட்ட சொல்றா.
என்னங்க நீங்க தானே கேட்டீங்க என்ன நடக்கணும்னு.
டேய், நடக்க வேண்டும் என்றால் கலையிலே சிறந்த கலை என்ன கலை?
கலைகளிலே சிறந்த கலை உமால முருங்கக்கலை,
கலையிலே சிறந்த கலை நாட்டிய கலை. சீக்கிரம் ஏற்பாடு செய்.
நாட்டிய கலை. ஏ புள்ள.